சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற sundari சீரியல் மக்களுக்கு ரொம்பவே ஃபேவரட். அண்ட் இந்த சீரியல் வந்து இந்த மந்த் எண்டில் வந்து முடிய போகுது அப்படின்றதால ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னொரு சைடு வந்துட்டு நம்ம சுந்தரியாக நடிக்கிற Gabrielle என்னடா இது சீரியல் ஆரம்பிக்கக்குள்ளே கொஞ்சம் கரெக்டாக இருந்தாங்க, இப்போ லைட்டாக கொஞ்சம் உடம்பு பூசினா போலயே இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தானே தெரியுது அதற்கு காரணம் என்னன்னு. ஆமாங்க, Gabrielle அதாவது நம்ம sundari அவர்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக வந்து இருக்காங்க. இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த அவங்களே அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரியும் வந்து அதை வந்து பண்ணியிருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அட ஆமாம் இல்லை, சாரியில் நம்ம வந்து பார்த்து பார்த்து தெரியாமலே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பா அசந்து போய் தான் பார்க்குறாங்க. எல்லோருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.